வணக்கம் and welcome back to our channel voice of Ilak. Vettaiyan படத்தோட டீசர்ல இடம்பெற்ற ஒரு காட்சி பத்தி தான் ரசிகர்கள் ஆதாரத்தை அடுக்கிட்டு வராங்க. ரஜினிகாந்த் நடிப்புல கடைசியா வெளியான ஜெயிலர் படம் மாபெரும் வெற்றி பெற்றுச்சு. அதை அடுத்து அதே உற்சாகத்தோட இப்போ ஜெய்பீம் இயக்குனர் ஞானவேல் இயக்கத்துல நடிச்சிட்டு இருக்கார் ரஜினிகாந்த். ஞானவேல் அடிப்படையில பத்திரிகையாளர் அப்படிங்கிறதாலையும் முதல் படத்திலேயே மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்தவர் அப்படிங்கிறதாலையும் ரஜினியை வச்சு எந்த மாதிரியான கதைக்களம் தொட்டிருப்பார் அப்படிங்கறத பாக்குறதுக்கு ரசிகர்கள் ஆவலா காத்திருக்காங்க. படத்துடைய ஷூட்டிங் திருவனந்தபுரத்துல பூஜை போட்டு ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இதுல ரஜினிகாந்த் போலி என்கவுண்டருக்கு எதிராக களமாடப்படுபவரா நடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இதுல அவரு இஸ்லாமிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறதாவும் ஜெய்பீம் போலவே இந்த படமும் உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சுதான் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலும் ஓடிட்டு இருக்கு. இந்த படத்துல பஹத் பாசில் தான் வில்லன் கதாபாத்திரம் ஏற்றிருக்கிறதாவும் அமிதாப் பச்சன் மூத்த வழக்கறிஞர் கதாபாத்திரம் ஏற்றிருக்கிறதாவும் தகவல்கள் கசிஞ்சிருக்கு. படத்துக்கு வேட்டையன் அப்படிங்கிற பேரும் வைக்கப்பட்டிருக்கு. டைட்டில் டீசர்ல ரஜினிகாந்த் கையில லத்தியோட வரார். அது மட்டும் இல்லாம குறி வச்சா எற விழணும் அப்படிங்கிற பஞ்ச் டயலாகும் பேசுறார். இந்த டயலாக் பேசும்போது கையில கூலர்ஸ் கண்ணாடி வச்சிருக்க அவரு அதை தான் ஏற்கனவே போட்டிருக்க சாதாரண கண்ணாடியில தூக்கி போட்டு ஒட்ட வைக்கிறார். இதை பார்த்த ரஜினி ரசிகர்கள் தலைவர் இது வரைக்கும் செஞ்சதுலே இந்த ஸ்டைல் புது மாதிரி இருக்கே அப்படின்னு ஆர்ப்பரிச்சுட்டு வராங்க. அதே சமயம் இது பக்காவான கிராபிக்ஸ் பா அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இந்த நிலையில அதுக்கு பதிலடி தர விதமா ரஜினி ரசிகர்கள் அது கிராபிக்ஸ் எல்லாம் கிடையாது, மேக்னெட்டிக் கிளிப் ஆன் கிளாசஸ் வகையை சேர்ந்த கண்ணாடி. ஜெயிலர் படத்துல எப்படி சிகாரா வாயில தூக்கி போடுறது ஒரிஜினலா இருந்துச்சோ அதே போலதான் இதையும் தலைவர் செஞ்சிருக்கார். அந்த கண்ணாடியோட விலை 3000 ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னும் ஆதாரத்தை அடுக்கிட்டு வராங்க. மேலும் இதே போல சினிமா விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துட்டு இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி.